அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான ராசி பலன்களை தினந்தோறும் தினப்பலன்களாக அன்றாடம் வெளியிட விரும்புகிறேன். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீக தகவல்: அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையரேனும் இலர். திருவள்ளுவர் நாயனார், குறள் நானூற்றி முப்பது. அறிவுச் செல்வம் உடையவர்களுக்கு எல்லா பொருட்செல்வமும் பெற்றதாக அமைந்துவிடும். ஆனால் அறிவில்லாதவர்களுக்கு எல்லா பொருட்செல்வங்கள் இருந்தாலும் அவரிடம் ஒரு பொருளும் இல்லாத நிலை போல் ஆகும். இனி ராசி பலன்களை பற்றி அறிவோம். இன்றைய நாளுக்குரிய பொதுவான அம்சங்கள். இன்று குரோதி வருடம் சித்திரை மாதம் ஐந்தாம் நாள், ஆங்கில ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை. இன்று தசமி திதி மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை, அதன்பின் ஏகாதசி திதி. இன்று ஆயிலி நட்சத்திரம் காலை ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை, அதன்பின் மக நட்சத்திரம் நாள் முழுவதும் உள்ளது. இன்று கண்ட நாம யோகம் இரவு பனிரெண்டு மணி நாற்பத்தி நான்கு மணி நிமிடம் வரை, அதன் பின் விருத்தி நாம யோகம். இன்று கரஜை கரணம் மாலை ஐந்து மணி முப்பத்தோரு நிமிடம் வரை, அதன் பின் வணிஜை கரணம். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினோரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் நண்பகல் பனிரெண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை நான்கு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி பத்தொன்பது நிமிடம் வரை, விடிந்தால் வெள்ளிக்கிழமை. ராகு காலம் பகல் ஒரு மணி ஐம்பது நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. எமகண்டம் காலை ஆறு மணி ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. குளிகை காலை ஒன்பது மணி பதினோரு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. இன்று தனிஷ்டா பஞ்சமி பாதகம் இல்லை. தனுசு ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம் காலை ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரையும், அதன் பின் மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. இன்று சந்திரா பலம் பெறும் ராசிகள் காலை ஏழு ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு மிதுனம், சிம்மம், துலாம், விருச்சிகம், கும்பம் மற்றும் மீனம். இன்றைய நாளுக்குரிய ராசி பலன். முதலில் இன்றைய கிரகநிலை பார்ப்போம். மேஷத்தில் சூரியன் மற்றும் குரு, சிம்மத்தில் சந்திரன். காலை ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை கடகத்திலும் பிறகு சிம்ம ராசியிலும் உலவுகிறார். கன்னி ராசியில் கேதுவும் கும்ப ராசியில் சனி மற்றும் செவ்வாயும் உள்ளனர். மீனராசியில் சுக்கிரன், புதன் மற்றும் ராகு அமர்ந்துள்ளனர். இனி மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசிக்குமான இன்றைய தினப்பலன்களை பார்ப்போம்.
மேசராசி அன்பர்களே, இன்று அறிவு மற்றும் ஆற்றல் பலத்தினால் அனைத்து பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். வேலையாட்கள் மற்றும் பணியாளர்கள் ஆதரவு காட்டுவர். இறை சிந்தனை வலுக்கும். புகழ் மதிப்பு உயரும். தொழில் வியாபாரம் செழிக்கும். லாபம் பெருகும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு சில இடையூறுகள் தோன்றும். பெண்கள் தங்களுடைய புதிய முயற்சிகளில் வெற்றி அடைவர். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் கவனம் செலுத்துவர். முதியோர்களுக்கு பயணங்களும் எதிர்பாரா பணவரவும் கெட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தட்சிணாமூர்த்தயே வித்மகே தியாகஸ்தாய தீமகி தன்னோ தீஷ பிரச்சோதயாத். ரிஷபராசி அன்பர்களே, இன்று கடின முயற்சியின் பேரில் எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி பெறலாம். செலவுகளும் பிரயாணங்களும் உண்டு. கோவிலுக்கு சென்று இறை தரிசனம் பெறலாம். தொழில் வியாபாரம் இன்று மேன்மை அடையும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் பாராட்டை பெறுவர். பெண்கள் தம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு அலைச்சல் உண்டு. எதிர்பாரா பணவரமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நாரசிம்ஹாய வித்மகே வஜ்ரணகாய தீமகி தன்னோ சிம்ம பிரச்சோதயாத். மிதுன ராசி அன்பர்களே, இன்று திட்டமிட்டபடி அனைத்து பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி பெறலாம். பெரியோர்கள், அரசு உயர் அதிகாரிகள் மூலம் நன்மைகள் விளையும். தொழில் வியாபாரம் இன்று மிகச் சிறப்புடன் இருக்கும். லாபம் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகளினால் சிரமங்கள் உண்டு. அலைச்சலும் அதிகரிக்கும். பெண்களுக்கு இறை சிந்தனை வலுக்கும். குழந்தைகள் மூலம் பலனடைவர். மாணவர்களுக்கு சில தடைகள் தோன்றும். முதியோர்களுக்கு அலைச்சல் உண்டு. எதிர்பாரா பணவரவும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூரப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தேவகி நந்தனாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். கடகராசி அன்பர்களே, இன்று தெய்வானுகூலத்தினால் தடங்கல்களை கடந்து எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். உறவினர்கள் பகை தோன்றும். இறை சிந்தனை வலுக்கும். தொழில் வியாபாரம் இன்று சுமாராக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டு. அலைச்சலும் உண்டு. பெண்களுக்கு பிறர் தலையீடுகளினால் நிம்மதி குறையும். மாணவர்களுக்கு அரசு போட்டித் தேர்வில் கவனம் செலுத்துவர். முதியோர்களுக்கு பயணங்கள் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூரப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தேவகி நந்தனாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத்.
சிம்மராசி அன்பர்களே, இன்று பெரியோர்கள் மற்றும் தூயவர்களின் ஆலோசனையின் மூலம் எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் மூலம் நன்மை உண்டு. தொழில் வியாபாரம் இன்று சுமாராக இருக்கும். கூட்டுத் தொழில் எதிர்பார்த்த லாபம் கிடைப்பது அரிது. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு கடின உழைப்பும் முயற்சியும் தேவை. அலைச்சல் உண்டு. பெண்களுக்கு மனதில் புதிய திட்டங்கள் தோன்றும். சிறிய இடமாற்றம் உண்டு. மாணவர்களுக்கு படிப்பில் இடையூறுகள் தோன்றும். முதியோர்களுக்கு அலைச்சல் உண்டு. எதிர்பாரா பணவரவும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தட்சிணாமூர்த்தயே வித்மகே தியாகஸ்தாய தீமகி தன்னோ தீஷ பிரச்சோதயாத். கன்னிராசி அன்பர்களே, இன்று எல்லா பணிகளையும் திட்டமிட்டபடி ஆற்றி வெற்றி காணலாம். சவாலான பணிகளையும் செவ்வனே ஆற்றிவிடலாம். இறை நம்பிக்கை தக்க சமயத்தில் காத்தருளும். தொழில் வியாபாரம் இன்று சிறப்பாக இருக்கும். லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்க்கும் லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் தோன்றும். ஆதாயமும் கெட்டும். பெண்களுக்கு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. மாணவர்களுக்கு படிப்பில் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு வீண் பயணம் உண்டு. சிலர் ஆதாயம் அடைவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நாரசிம்ஹாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ சிம்ம பிரச்சோதயாத். துளாராசி அன்பர்களே, இன்று அனைத்து பணிகளையும் கடின முயற்சியுடனும் பெரியோர்களின் ஆலோசனையின் பேரிலும் எல்லா பணிகளையும் திட்டமிட்டபடி ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் இன்று சுமாராக இருக்கும். எதிர்பாரா அதிர்ஷ்டங்கள் உண்டு. பண வரவு உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். பலனும் கிட்டும். அலைச்சல் உண்டு. பெண்கள் ஏற்றம் பெறுவர். நண்பர்கள் சூழ்ந்திருப்பர். மாணவர்களுக்கு படிப்பில் இடையூறுகள் தோன்றும். முதியோர்களுக்கு அலைச்சல் உண்டு. எதிர்பாரா பணவரவும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தர்ம சாஸ்தா. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் சுவாமியே சரணமையப்பா. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திட்டமிட்டபடி பணியாற்றி வெற்றி பெறலாம். மறைமுக எதிரிகளை வெல்லும் பராக்கிரமும் உண்டு. மனதில் உருவாகும் திட்டங்கள் அனைத்தும் செயல் வடிவத்தில் கொண்டு வர முடியும். இறை சிந்தனை மேலோங்கும். தொழில் வியாபாரம் அதிகரிக்கும். லாபம் உண்டு. நிலுவை பணம் வசூலாகும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் தோன்றும். பெண்களுக்கு திடீர் செலவுகள் உருவாகும். மாணவர்களுக்கு புது புது சிந்தனைகள் தோன்றும். முதியோர்களுக்கு சிறு பயணங்கள் உண்டு. எதிர்பாரா பணவரவும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தேவகிநந்தனாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்று திட்டமிட்டபடி எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். மனதில் உற்சாகம் பெருகும். பயணங்கள் உண்டு, ஆதாயமும் உண்டு. தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் ஏற்றம் காண்பர். மதிப்பு உயரும். பெண்கள் பெரியோர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் சகாயம் பெறுவர். மாணவர்களுக்கு இசை கலைத்துறை படிப்புகளில் வெற்றி பெறுவர். முதியோர்களுக்கு அலைச்சல் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தட்சிணாமூர்த்தயே வித்மகே தியாகஸ்தாய தீமகி தன்னோ தீக்ஷ பிரச்சோதயாத். மகர ராசி அன்பர்களே, இன்று அறிவாற்றலை முழுமையாக பயன்படுத்தி எல்லா செயல்களையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். புகழ் மதிப்புக்கு பங்கம் வராமல் எச்சரிக்கையுடன் பணியாற்றுவது அவசியம். தொழில் வியாபாரம் இன்று சுமாராக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு விரும்பிய இடமாற்றச் செய்தி கிட்டும். பெண்களுக்கு ஆற்றல் பெருகும். மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். மாணவர்களுக்கு படிப்பில் முழு திறமையும் காட்டி வெற்றி பெறுவர். உயர் படிப்புக்கான சிந்தனைகள் தோன்றும். முதியோர்களுக்கு குடும்பத்தவர் ஆதரவு கிட்டும். எதிர்பாரா பணம் வசூலாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நாரசிம்ஹாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ சிம்ம பிரச்சோதயாத். கும்பராசி அன்பர்களே, இன்று பல்வேறு சிரமங்களுக்கிடையே அனைத்து பணிகளையும் திறம்பட ஆற்றி ஓரளவு வெற்றி பெறலாம். மனதில் உருவாகும் திட்டங்கள் செயல் வடிவம் பெற்று பயனளிக்கும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு சிறு பயணங்கள் உண்டு. அதன் மூலம் ஆதாயமும் உண்டு. பெண்கள் சுபிட்சமடைவர். மாணவர்கள் கலைத்துறை சம்பந்தமான படிப்புகளில் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு உடன் பிறந்தோர்கள் மூலம் சகாயம் பெறுவர். எதிர்பாரா பணவரவும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூரப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தேவகிநந்தனாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். மீனராசி அன்பர்களே, இன்று எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். மனதில் உருவாகும் திட்டங்கள் அனைத்தும் செயல் வடிவம் பெற்று நற்பலன்களை அள்ளித்தரும். தொழில் வியாபாரம் என்று மேன்மையடையும். போட்டியாய் இருந்தவர்களும் உதவிடுவர். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புகழும் மதிப்பும் உயரும். பலனும் கிட்டும். பெண்களுக்கு பயணங்களும் செலவினங்களும் தோன்றும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். முதியோர்களுக்கு வீண் அலைச்சல் உண்டு. எதிர்பாரா பணவரவும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூரப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தேவகிநந்தனாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். ஜோதிடத் துளிகள். இன்றைய ஜோதிடத் துளியலில் பார்வை அல்லது திருஷ்டி பற்றி அறிவோம். எல்லா கிரகங்களும் தான் அமர்ந்த ராசி வீடு அதிலிருந்து ஏழாம் ராசியை பார்க்கும் எதிர்பார்வை.
குரு ஏழாம் பார்வையோடு ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். செவ்வாய் ஏழாம் பார்வையோடு நான்காம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். சனி ஏழாம் பார்வையோடு மூன்றாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். ராகு மற்றும் கேதுவுக்கு திருஷ்டி இல்லை. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க பலன் அறிய அதற்கு உண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம்மில் பேயில் செலுத்தலாம். Madurai Kasi Kumaran nine four eight six one zero five four seven three, astro Kumaran at Gmail dot com. நன்றி, வணக்கம்.